முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் கேட் எக்ஸாம் ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன, இன்ஜினியரிங் முடிச்சவங்க எந்த மாதிரியான எக்ஸாம்க்கு அப்ளை பண்றது பெஸ்ட், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாதிரியான இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு சேம் டாபிக் வந்து பார்த்தோம்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்லையும் அது மட்டும் இல்லாமல் கேட்லையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்க நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எழுதலாமா, இல்ல கேட் எழுதலாமா, இல்ல ரெண்டுக்குமே வந்து டாபிக்ஸ் வந்து சிமிலரா இருக்கறனால ரெண்டு எக்ஸாமே ட்ரை பண்ணலாமா, இல்ல என்ன எக்ஸாம் எழுதுனா என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ், இது வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம் தான். அதாவது இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து எழுதலாம். எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணவங்க வேணாலும் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் வந்து எழுதலாம் நீங்க. இது வந்து பார்த்தோம்னா ஜாபுக்கான ஒரு எக்ஸாம் தான் உங்களுக்கு. இதுல வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஆப்ஷனுமே இல்லை. நீங்க இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹை லெவல்ல உங்களுக்கு ஒரு குரூப் ஏ ஆஃபீஸருக்கான போஸ்டிங் வந்து போடுவாங்க. உங்களோட ஸ்டார்டிங் சேலரி 50,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் லோவாக தான் இருக்கும் உங்களுக்கு, காம்படிஷன் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க ஹார்ட் ஒர்க் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும் உங்களால. நெக்ஸ்ட் கேட் எக்ஸாம் அப்படின்னு எடுத்துட்டா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா இந்த கேட் எக்ஸாம் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கான எக்ஸாம். ஒன்று நம்ம பிஹெச்டி படிக்கணும், இல்லை எம்இ எம்டெக் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா கேட் எக்ஸாம் மஸ்ட் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பட் கேட் எக்ஸாமுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. அதாவது நீங்க வந்து ஹையர் ஸ்டடீஸும் பண்ணலாம், எம்இ எம்டெக், சப்போஸ் நீங்க பிஹெச்டி பண்றீங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டி பேஸ்ல உங்களுக்கு ஸ்டைஃபன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா நிறைய பிஎஸ்யூ கம்பெனிஸ், அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனிஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான கம்பெனிலாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கேட்ல வந்து நீங்க எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க அது பேஸ்ல வந்து பார்த்தோம்னா அந்த கம்பெனி பேஸ்ல உங்களுக்கு இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஜிடி இந்த மாதிரியான சில ரவுண்ட்லாம் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஜாப் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான போஸ்டிங், ஒரு டெக்னீஷியனுக்கான போஸ்டிங், சயின்டிஸ்ட்கான போஸ்டிங், ரிசர்ச்சருக்கான போஸ்டிங், இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் சேலரியில் ஒரு 30,000 35,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்குவலான ஜாபே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய பிரைவேட் கம்பெனிஸ்ல கூட நீங்க இந்த மாதிரியான கேட்ல நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்க ரெஸ்யூம்ல மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா பிரைவேட் கம்பெனில கூட உங்களுக்கு ஜாப் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ரிசர்ச் லெபார்டரிஸ் அந்த மாதிரி இடத்துல கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தா கேட் எழுதுனா வந்து பார்த்தா ஒன்னு ஹையர் ஸ்டடிஸ் வந்து நீங்க பண்ணலாம், எம்இ எம்டெக் பிஹெச்டி இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா நீங்க வந்து ஜாப் கூட வந்து போகலாம், நல்ல ஒரு சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரையும் யார் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ்சி கண்டக்ட் பண்றாங்க. அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து கண்டக்ட் பண்றாங்க. யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல வந்து பார்த்தா மூணு முக்கியமான எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா சிவில் சர்வீஸ் எக்ஸாம். இது வந்து பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். மொத்தம் 24 சர்வீசஸ் இருக்கும். அதாவது நீங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் வந்து எழுதலாம். இதுவே இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்காக கண்டக்ட் பண்ற எக்ஸாம் தான் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் அப்படிம்பாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு தடவையும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா Indian medical service exam conduct பண்றாங்க. இது வந்து பார்த்தோம்னா மெடிசன் முடிச்சவங்களுக்கான ஒரு எக்ஸாம் இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் அப்படிம்பாங்க. இது மூணுமே கண்டக்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ்சி, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் கண்டக்ட் பண்றாங்க.
இந்த இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு உடவையும் கண்டக்ட் பண்றாங்க. இன்ஜினியரிங் முடிச்சவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்க சப்போஸ் நீங்க ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல கூட இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தா 20ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். சப்போஸ் உங்களோட கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் தரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு உங்களுக்கு. மொத்தம் 2 பேப்பர் கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு. அதாவது பிரிமினரி, மெயின், ஃபைனலா வந்து இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. பிரிமினரி பொறுத்தவரையும் பார்த்தா 2 பேப்பர், மெயின் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு 2 பேப்பர் கண்டக்ட் பண்றாங்க. பிரிமினரி பொறுத்தவரையும் ஃபுல்லா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு. இதுவே மெயின் பொறுத்தவரையும் பார்த்தா நீங்க எழுதுற மாதிரியான பேப்பர், அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப் பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். மொத்தமாக எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்களோ அது பேஸ்ல வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. அதாவது ட்ரைனிங்க்கு அப்புறம் போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸ்டார்டிங்ல அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. பட் இதுல வந்து பார்த்தா மொத்தமே 4 பேப்பர் தான் இருக்கும் உங்களுக்கு. அதாவது மெக்கானிக்கல், சிவில், இசிஇ, ட்ரிபிள் இந்த மாதிரி 3 பேப்பர் தான் இருக்கும். உங்களுக்கு சிமிலரா எது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பேப்பர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க அந்த 4 ஸ்ட்ரீம்ல விட வேற ஸ்ட்ரீம் படிச்சிருக்கீங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இசிஇ கூட சூஸ் பண்ணி எழுதலாம், கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி வந்து பார்த்தா உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பேப்பர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தா உங்களுக்கு அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தா இந்தியன் ரயில்வே சர்வீஸ் இருக்கு, இந்தியன் சப்ளை சர்வீஸ் இருக்கு உங்களுக்கு, சென்ட்ரல் வாட்டர் இன்ஜினியரிங் இருக்கு, பார்டர் ரோட்ஸ் இன்ஜினியரிங் சர்வீஸ் இருக்கு உங்களுக்கு, சென்ட்ரல் பவர் சர்வீஸ் இருக்கு, அப்புறம் வந்து பார்த்தா இந்தியன் ஆர்மி இன்ஜினியரிங் சர்வீஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தா உங்களுக்கு அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கான போஸ்டிங் வந்து போடுவாங்க. ட்ரைனிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தா ஒரு 50,000க்கு மேல வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது எல்லா அலவன்ஸும் சேர்த்து, அது மட்டும் இல்லாம நீங்க எந்த சிட்டியில ஒர்க் பண்றீங்க அதை பொறுத்து உங்களோட சேலரி கொஞ்சம் முன்ன பின்ன அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதோட வேகன்சிலாம் எந்த ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு 500 600 இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தா. But number of students apply பண்ணுறது அதிக அளவில் இருப்பாங்க. இன்ஜினியரிங் முடிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா சேலரியும் நல்ல சேலரி, அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் டாபிக் எல்லாமே நீங்க படிச்சதுக்கு ரெலவெண்டா வரனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதனால ஹெவியா நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான எக்ஸாம்ல ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கேட் எக்ஸாம். இது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருதடவையும் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. இதுக்கும் வந்து பார்த்தா உங்களுக்கு 2 பேப்பர் இருக்கும், பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து இவ்வளவுதான் வேகன்சி அப்படின்னு எந்த ரூலுமே இல்லை உங்களுக்கு. ஏன்னு பார்த்தா இந்த கேட்டுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. நீங்க ஹையர் ஸ்டடிஸ் வந்து பண்ணலாம், அப்படி இல்லை ஜாபுக்கு வந்து போகலாம், இல்லை நீங்க பிஹெச்டி பண்ணீங்கன்னா ஸ்டைஃபன் கிடைக்கிறதுக்காக இந்த கேட்டோட ஸ்கோர் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தா இந்த கேட்டோட ஸ்கோர் அப்படிங்கிறது நிறைய இடத்துல நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இவ்வளவுதான் வேகன்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உங்களுக்கு எதுவுமே இல்லை. அது மாதிரி காம்படிஷன் அப்படின்னு எடுத்துட்டாலும் கண்டிப்பா வந்து நிறைய தான் இருக்கும், அப்ளை பண்ணுவாங்க கேட் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா. கேட் எக்ஸாம் பொறுத்தவரையும் மொத்தம் 29 பேப்பர் இருக்கும். அதாவது லாஸ்ட் இயர் வந்து 2 பேப்பர் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால மொத்தம் 29 பேப்பர் இருக்கும். இந்த 29 பேப்பர்ல உங்க டிபார்ட்மெண்ட் ரெலவெண்டான பேப்பர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், எம்எஸ்சி அதாவது சயின்ஸ் ரெலவெண்டான பிஜி டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். இதில் மட்டும் இல்லாமல் பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி முடிச்சவங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய கிராஜுவேட் முடிச்சவங்க இந்த மாதிரியான கேட் எக்ஸாம் வந்து எழுதலாங்கிறதா எலிஜிபிள். ஸோ அதனால பேப்பர் வைஸாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஃபிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பாட்னி ரெலவெண்ட்டாக இருக்கும், ஜுவாலஜி ரெலவெண்ட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான பேப்பரும் நிறைய வரும் உங்களுக்கு. ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டாக, மெக்கானிக்கல் தனியாக இருக்கும், இசிக்கு தனியாக, ட்ரிபிள்இக்கு தனியாக, computer science engineering and information technology, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பேப்பரும் தனித்தனியாக இருக்கும். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெலவெண்ட்டான பேப்பர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் இப்போ ரீசெண்ட் அப்டேட் படி வந்து பார்த்தோம்னா மொத்தம் 29 பேப்பர் இருக்கு. மேபி ஃபியூச்சரில் ஒவ்வொரு வருஷமே இன்னும் பேப்பர்ஸ் ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரெண்டு எக்ஸாமுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். முக்கியமாக வந்து பார்த்தா இந்த ECE, triple E, mechanical, civil இவங்க எடுத்தவங்க வந்து பார்த்தா கேட் எக்ஸாமும் எழுதலாம், இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமும் எழுதலாம். எல்லா ஸ்ட்ரீம் முடிச்சவங்களும் இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே அப்ளை பண்ணலாம். பட் கொஞ்சம் ஈஸியாக யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாலு ஸ்ட்ரீம் முடிச்சவங்களுக்கு. ஏன்னா கொஸ்டின் வந்து இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கு இந்த நாலு சப்ஜெக்ட் ரெலவெண்ட்டாக தான் வரப்போகுது. அதனால வந்து பார்த்தா இந்த சிவில், மெக்கானிக்கல், இசிஇ, ட்ரிபிள் இ இந்த மாதிரியான கோர்ஸ் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எழுதுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கேட் பொறுத்தவரை மொத்தம் 29 பேப்பர் வரனால கண்டிப்பாக உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை ஏரோஸ்பேஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதனால உங்களுக்கு இப்போ சப்போஸ் நீங்கள் இசிஇ சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா, அதாவது 4 இயர்ஸ் இன்ஜினியரிங்கான கோர்ஸில் இசிஇ சூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸும் நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அதே சிலபஸ் தான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கேட்டுக்கும் ஃபாலோ பண்றாங்க. அதனால இசிஇ இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் ஒரு 4 டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து ரெண்டு எக்ஸாமே கிளியர் பண்ண முடியும். இதுவே மற்ற டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். பட் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து திருப்பி தனியாக ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து சிஎஸ்சி எடுத்திருக்கீங்க அப்படின்னா இசி ரெலவெண்ட்டான பேப்பர் திருப்பி படிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எழுதலாம். இதில் வந்து இன்னும் நல்ல சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ப்ரொமோஷனில் இன்னும் நல்ல சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து பார்த்தா காமனான டாபிக் தான் வருது உங்களுக்கு. அதாவது ஆப்டிடியூட் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும், ஜென்ரலாக ஆப்டிடியூட் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பர், அதாவது நம்ம M1, M2, M3 இந்த மாதிரியான பேப்பர்லாம் படிச்சிருப்போம்ல, அது ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான பேப்பர் வரும். இப்போ இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரை உங்களுக்கு 4 பேப்பர் தான் வரும் உங்களுக்கு. 4 வந்து ஒன்று வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சிவில், மெக்கானிக்கல், இசிஇ, ட்ரிபிள் இது ரெலவெண்ட்டாக வரும் உங்களுக்கு. இதுவே கேட் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு இதுலேயே வந்து ஜென்ரல் ஆப்டிடியூட் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் மேத்தமெட்டிக்ஸ் வரும், இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான மேத்தமெட்டிக்ஸ் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நீங்கள் எந்த சப்ஜெக்ட் 29 பேப்பரில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான கொஸ்டின் வந்து வரும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்ல வந்து பார்த்தா ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ 3 ரவுண்ட் இருக்கும் உங்களுக்கு. இதுவே வந்து கேட்ல பொறுத்தவரை 2 பேப்பர் இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ப்ரிலிமினரி பொறுத்தவரை 2 பேப்பர் ஃபாலோ பண்றாங்க உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தா மார்னிங் ஒரு பேப்பர், ஈவினிங் ஒரு பேப்பர் அந்த மாதிரி நடக்கும் உங்களுக்கு. மார்னிங் பொறுத்தவரையும் பார்த்தா எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். ப்ரிலிமினரியே full and full multiple choice question தான். ஆஃப்டர்நூனும் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ரெலவெண்டான கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு.
மார்னிங் பொறுத்தவரை எந்தெந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது அப்படின்னு பார்த்தா general studies and engineering aptitude, அதாவது அந்த மேக்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ இதுல இருந்து மொத்தம் 200 கொஸ்டின் கேட்கறாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் கேட்கறாங்க. மொத்தம் 2 மணி நேரம் இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். ஆஃப்டர்நூன் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க எந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்றீங்களோ, அது ஈஸியா இருக்கலாம், ட்ரிபிளியா இருக்கலாம், மெக்கானிக்கலா இருக்கலாம், சிவிலா இருக்கலாம். நீங்க இந்த மாதிரி எதை சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு ரெலவெண்டான கொஸ்டின் வரும். மொத்தம் 300 கொஸ்டின் கேட்கறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தராங்க. டோட்டலா 3 மணி நேரம் டைம் தராங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ரிலிமினரி பொறுத்தவரையும் மொத்தம் உங்களுக்கு 5 மணி நேரம் நடக்கும். உங்களுக்கு 500 மார்க் வந்து டெஸ்ட் நடக்குது. மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரெண்டுலேயும் ரெண்டு பேப்பர் இருக்கு உங்களுக்கு. ரெண்டுமே வந்து எழுதுற மாதிரியான பேப்பர் தான், டிஸ்கிரிப்டிவ் டைப் தான் கேட்குறாங்க உங்களுக்கு. நீங்க எந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டாக வரும் உங்களுக்கு. பேப்பர் ஒன்லேயே வந்து பார்த்தா உங்களுக்கு எழுதுற மாதிரியான பேப்பர் தான். பேப்பர் டூலேயே வந்து பார்த்தா எழுதுற மாதிரியான பேப்பர் தான் கேட்குறாங்க. பேப்பர் 1 300 மார்க் வருது, பேப்பர் 2 300 மார்க் வருது உங்களுக்கு. ரெண்டுக்குமே 3 மணி நேரம் 3 மணி நேரம் தனித்தனியாக டைம் தராங்க. டோட்டலாக வந்து பார்த்தா 6 மணி நேரம் டைம் தராங்க. 600 மார்க் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். மொத்தமாக எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்களோ அது பேஸ்ல வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. கேட் எக்ஸாம் பொறுத்தவரை பார்த்தா இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமுக்கு வந்து தனியாக ஒரு எக்ஸாம் பேட்டர்ன், அப்படி இல்லாமல் இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இந்த மாதிரி எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு தனியாக ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு உங்களுக்கு இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். இதுவே வந்து பார்த்தா அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுத்தவங்களுக்கு அந்த மேத்தமெட்டிக்ஸ் ரெலவெண்டான பேப்பர் வந்து உங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி இன்ஜினியரிங் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தா எப்படி இருக்கும் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து 100 மார்க் கேட்குறாங்க உங்களுக்கு. அதுல எந்தெந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது அப்படின்னு பார்த்தா இன்ஜினியரிங் மேக்ஸ் ரெலவெண்டா ஒரு 13 மார்க் கொஸ்டின் வருது உங்களுக்கு. நீங்க எந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணீங்களோ அந்த 29 பேப்பர்ல நீங்க எதை சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு ரெலவெண்டான டாபிக்ல இருந்து ஒரு 72 மார்க் வருது. அது மட்டும் இல்லாம ஜென்ரல் ஆப்டிடியூட்ல இருந்து ஒரு 15 மார்க் வருது உங்களுக்கு. டோட்டலா வந்து பார்த்தா 100 மார்க் வருது. இதுவே இன்ஜினியரிங் இல்லாம மற்ற ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தா வேற மாதிரியான பேட்டர்ன் வந்து இருக்கு உங்களுக்கு. 29 பேப்பர் பொறுத்தவரை நிறைய பேப்பர்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஆர்கிடெக்சர் ரெலவெண்டா, பிளானிங் ரெலவெண்டா, பயோடெக்னாலஜி ரெலவெண்டா, ஏரோஸ்பேஸ் ரெலவெண்டா, கெமிக்கல் இன்ஜினியரிங் ரெலவெண்டா, சிவிலுக்கு தனியாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு கம்பைன் ஆகி பேப்பர் வருது உங்களுக்கு. மைனிங் இன்ஜினியரிங் ரெலவெண்டா, அது மட்டும் இல்லாமல் நாவல் ஆர்கிடெக்சர் ரெலவெண்டா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சோசியல் சயின்ஸ் ரெலவெண்டா, பிசிக்ஸ் ரெலவெண்டா, கெமிஸ்ட்ரி ரெலவெண்டா, பாட்னி ரெலவெண்டா, ஜுவாலஜி ரெலவெண்டா, இது மாதிரி நிறைய பேப்பர்ஸ் வருது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன யூஜி பிஜி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், அதுக்கு ரிலேட்டடான பேப்பர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து ரெண்டில் வந்து எது பெஸ்ட்டு, எந்த எக்ஸாம் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு எக்ஸாமே சூஸ் பண்ணி படிக்கலாம். முக்கியமாக இந்த 4 ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணுவாங்க, அதாவது ECE, triple E, mechanical, civil இது சூஸ் பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாமே கொஞ்சம் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களும் கண்டிப்பாக வந்து ரெண்டு எக்ஸாமே ட்ரை பண்ணலாம். பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான். IES பொறுத்தவரையும் பார்த்தா ஜாபுக்கான எக்ஸாம் மட்டும் தான் உங்களுக்கு. இதுவே கேட் எக்ஸாம் பொறுத்தவரையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல நீங்க எக்ஸாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் அது மட்டும் இல்லாமல் கேட் ரெண்டு எக்ஸாம்க்குள்ள டிஃபரன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.